நீங்கள் Tata மோட்டார்ஸ் இலிருந்து கார் வாங்கியிருந்தால் அல்லது வாங்க திட்டமிட்டிருந்தால், அவர்களிடத்தில் அதிக வேரியன்ட்கள் இருப்பதால் இந்த சிரமம் உங்களுக்கு தெரியும். இப்போது Tata மோட்டார்ஸ் இந்த வேரியன்ட்களை சீரமைக்க முடிவு செய்துள்ளது. அட்வென்ச்சர் கேட்டகிரியிலிருந்து தொடங்குகிறார்கள். இன்று நம்மிடம் Tata Safari மற்றும் Tata Harrier உள்ளன. Tata தனது அட்வென்ச்சர் வேரியன்ட்களை மீண்டும் ஒருமுறை சீரமைத்துள்ளது. சஃபாரியில் டார்க் எடிஷன் உட்பட நான்கு வேரியன்ட்கள் இருந்த நிலையில், இப்போது அட்வென்ச்சர் கேட்டகிரியில் அட்வென்ச்சர் X என்ற ஒரு வேரியன்ட் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல ஹாரியர் இல் நான்கு வேரியன்ட்கள் இருந்த நிலையில் இப்போது இரண்டு மட்டுமே இருக்கும். அனைத்து நான்கு வேரியன்ட்டுகளின் ஃபீச்சர்களும் ஒன்றாக இணைக்கப்பட்டு இந்த ஒன்று அல்லது இரண்டு புதிய வேரியன்ட்களில் வைக்கப்பட்டுள்ளன. அந்த ஃபீச்சர்கள் என்ன, அவற்றிற்கு என்ன பிரைஸ் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது மற்றும் சஃபாரியில் என்ன கிடைக்கிறது, ஹாரியர் இல் என்ன கிடைக்கிறது, இவை அனைத்தையும் பற்றி இந்த வீடியோவில் பேசுவோம். டைம்ஸ் டிரைவ் வழங்கும் மற்றொரு வீடியோவுக்கு வரவேற்கிறோம். என் பெயர் ஆயுஷ். இன்று நாம் Tata Safari மற்றும் ஹாரியரின் புதிய அட்வென்ச்சர் X variant பற்றி பேசுவோம். வீடியோவிலே நாம் செல்வதற்கு முன்னு ஒரு சிறிய வேண்டுகோள். நீங்கள் இன்னும் டைம்ஸ் டிரைவை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து செய்யுங்கள். இதுபோன்று மேலும் பல வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்களை பெற பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட்களில் கேட்கலாம். நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பதிலளிப்பேன். இப்போது முதலில் சஃபாரி பற்றி பேசுவோம். அதன் வேரியன்ட் பற்றி பேசுகையில் இங்கு உங்களுக்கு ஒரே ஒரு வேரியன்ட் மட்டுமே கிடைக்கிறது. அதுதான் அட்வென்ச்சர் X plus. இது நான்கு வேரியன்ட்களை கலந்து உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது என்பதை விரைவாக பார்ப்போம். முன்பக்கத்திலிருந்து அல்லது காரின் ஒட்டுமொத்த சில்ஹவுட்டை பார்த்தால் அதே கார் போலதான் இருக்கும். அதில் எந்த வித்தியாசமும் இருக்காது. நேர்மையாகச் சொன்னால் ஃபீச்சர்களிலும் எந்த வித்தியாசமும் இல்லை. கலர் முன்பை போலவே உள்ளது மற்றும் அனைத்து ஃபீச்சர்களும் அதேதான். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், முன்பு நீங்கள் அதிக பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஏடாஸ் லெவல் டூ இப்போது இந்த காரில் கிடைக்கும். நாம் பணம் பற்றி பேசுவதால் இந்த வேரியன்ட்டின் மேனுவல் டிரான்ஸ்மிஷனுடன் கூடிய ex showroom price nineteen point nine nine லட்சம் ஆகும். மற்றபடி ஏடாஸ் லெவல் டூ இங்கு அது ரேடார் பேஸ்டாகவும் அங்கு அது கேமரா பேஸ்டாகவும் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். சைடிலும் எந்த மாற்றமும் இல்லை. இங்குள்ள அலாய் வீல்களும் நீங்கள் பார்க்கிறபடி முன்பை போலவே உள்ளன. இந்த ஆலாய் வீல்கள் அடிப்படையில் பதினெட்டு இன்ச் ஆகும். மேலும் இங்கு உங்களுக்கு சஃபாரி பேட்ஜிங் கிடைக்கும். பின்பக்கத்தை பார்த்தால் அதுவும் முன்பை போலவே இருக்கும். இன்டீரியருக்கு சென்று அதன் முக்கிய ஹைலைட் மற்றும் இன்டீரியர் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பேசுவோம். இப்போது சஃபாரியின் இன்டீரியர்ஸ் பற்றி பேசுவோம். இங்குள்ள இன்டீரியர் பிரவுன் மற்றும் பிளாக் ஷேடுகளில் வருகிறது. உள்ளே அமர்ந்து அதன் முக்கிய ஃபீச்சர்களில் சிலவற்றை பற்றி பேசுவோம்.
மற்ற ஃபீச்சர்கள் பற்றி பேசுவதற்கு முன், நீங்கள் பார்க்கும் இந்த வேரியன்ட் டாப் மாடலுக்கு அடுத்தபடியாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வேரியன்ட்களுக்கு இடையிலான மிகப்பெரிய வித்தியாசம் ஸ்கிரீன் தான். இங்கே உங்களுக்கு twenty six point zero three centimetre screen கிடைக்கிறது. மற்றொன்றில் சுமார் thirty one centimetre infotainment screen ஐ நீங்கள் காண்பீர்கள். இங்கு இந்த மாதிரி கியர், எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக்ஸ், ஒரு மோட் செலக்டர் ஆகியவையும் அடிப்படையில் சேர்க்கப்பட்டுள்ளன. மற்றும் நீங்க பார்த்தது போல், நீங்கள் வேறு மோடை தேர்ந்தெடுக்கும் போது இந்த மாதிரி வாய்ஸை கேட்பீர்கள். இங்கு நீங்கள் சன்ரூஃபை காணலாம். ஒரு பேனராமிக் சன்ரூஃப் இதில் அடிப்படையில் கிடைக்கும். இதை பற்றி நாம் மேலும் விரிவாக பேசப் போவதில்லை. அதன் டீட்டெயில்ட் ரிவ்யூவை நீங்கள் பார்க்க விரும்பினால் டைம்ஸ் டிரைவ் யூடியூப் சேனலின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் காணலாம். இப்போது ஹாரியரை நோக்கிச் சென்று அதில் உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது என்று பார்ப்போம். இப்போது ஹாரியர் பற்றி பேசுகையில், அட்வென்ச்சர் கேட்டகிரியில் உங்களுக்கு இரண்டு வேரியன்ட்கள் கிடைக்கும், அட்வென்ச்சர் எக்ஸ் மற்றும் அட்வென்ச்சர் எக்ஸ் பிளஸ். அவற்றின் பிரைசஸ் பற்றி பேசுகையில், Adventure X in ex showroom price eighteen point nine nine லட்சம் ஆகும் மற்றும் அட்வென்ச்சர் எக்ஸ் பிளஸ் இன் எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் சுமார் நைன்டீன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் லட்சம் ஆகும். இந்த இரண்டு வேரியன்ட்களுக்கு இடையிலான ஃபீச்சர்கள் பற்றி பேசுகையில், ஏடாஸ் லெவல் டூ, நான்கு டிஸ்க் பிரேக்ஸ், இஎஸ்பி மற்றும் எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் ஆகிய நான்கு ஃபீச்சர்களில் மட்டுமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். மற்றபடி காரின் ஒட்டுமொத்த சில்ஹவுட்டை பார்த்தால் அது முற்றிலும் ஒரே மாதிரியாக இருக்கும். இந்த காரிலும் ஏடாஸ் லெவல் டூ கிடைக்கிறது. இது டாப் எண்ட் வேரியண்டில் கிடைக்கும். சைடு பற்றி பேசுகையில், இங்குள்ள அலாய் வீல்கள் சில்வர் கலராக இருக்கும். இங்கு உங்களுக்கு ஹாரியர் பேட்ஜிங் கிடைக்கிறது. மேலும் காரின் ஒட்டுமொத்த சைடு மற்றும் பின்பக்க தோற்றமும் முற்றிலும் ஒரே மாதிரியாக இருக்கும். நான்கு வேரியன்ட்கள் இதனுள்ளும் கலக்கப்பட்டுள்ளதால் உள்ளே உட்கார்ந்து என்ன வித்தியாசம் என்பதை பற்றி பேசுவோம். சஃபாரியில் நாம் பார்த்தது போல் அங்கு உங்களுக்கு முக்கியமாக ஒரு டுவல் டோன் கலர் ஆப்ஷன் கிடைத்தது. இங்க பார்த்தா வந்து அதே டுவல் டோன் தான் கிடைக்கிறது. ஆனால் வந்து இதுல இந்த பிளாக் அல்லது டார்க் ப்ளூ கலர் தான் சீட் அப்ஹோல்ஸ்டரியில் முக்கியமாக கிடைக்கும். இங்கு நீங்கள் ஸ்டியரிங் வீல் மற்றும் எல்லாமே முற்றிலும் ஒரே மாதிரியாக இருப்பதை பார்ப்பீர்கள். நான் முன்பு குறிப்பிட்ட ஸ்கிரீன் வித்தியாசமும் இங்கும் அதேதான் இருக்கும். இதிலும் twenty six point zero three centimetre infotainment screen கிடைக்கிறது. மேலும் இங்கு உங்களுக்கு ஒரு ஃபுல்லி டிஜிட்டல் மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளேவும் கிடைக்கிறது. இதிலே ஒரு பேனோராமிக் சன்ரூஃபை நீங்கள் காண்பீர்கள். மேலும் ஒட்டுமொத்த இன்டீரியரும் முற்றிலும் ஒரே மாதிரியாக இருக்கும். இப்போது பாதுகாப்பு பற்றி பேசுகையில், இந்த இரண்டு கார்களின் டாப் எண்ட் வேரியண்டிலும் ஏழு ஏர்பேக்குகள் கிடைக்கும். ஆனால் இந்த வேரியண்டில் ஆறு ஏர்பேக்குகள் மட்டுமே கிடைக்கும். இன்ஜின் பற்றி பேசுகையில், இரண்டு கார்களிலும் முற்றிலும் ஒரே இன்ஜின் தான் கிடைக்கிறது. இப்போது பலரும் இதில் எனக்கு பெட்ரோல் இன்ஜின் கிடைக்குமா என்று யோசிப்பார்கள். ஏனெனில் பலர் அதன் பெட்ரோல் இன்ஜின் வருவதற்காக காத்திருக்கிறார்கள். இப்போதைக்கு இதுல உங்களுக்கு பெட்ரோல் இன்ஜின் கிடைக்காது.
இதுல ஒன் செவன்டி பிஎஸ் பவர் மற்றும் three hundred fifty newton metre torque ஐ உருவாக்கும் டூ லிட்டர் டீசல் இன்ஜின் கிடைக்கிறது. இப்போது ஒரு அட்வென்ச்சர் வேரியண்ட்டை தேர்ந்தெடுப்பதிலே உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. டாடா மோட்டார்ஸ் கேட்டகிரியில், அதாவது சஃபாரி மற்றும் ஹாரியர் கேட்டகிரியில், நீங்கள் அட்வென்ச்சர் வேரியண்ட்டை எளிதாக தேர்ந்தெடுக்க முடியும். ஏனெனில் அதிக வேரியண்ட் ஆப்ஷன்கள் மீதமில்லை. இந்த அட்வென்ச்சர் வேரியண்ட்கள் பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்ன? கமெண்ட்களில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மேலும் டைம்ஸ் டிரைவை ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.